ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் மனமகிழ்ச்சியாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இன்று ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைகள் ஆறு மணிக்கும் ஒன்பது மணிக்கும் நடைபெறும். யூத் சர்வீஸ் நாலரை மணிக்கு நடைபெறும். அதே போல மாலை ஆறு மணிக்கு திரும்பவும் சபையில் ஆராதனை உண்டு. இவைகள் எல்லாவற்றிலும் பங்கெடுக்க உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். மழை காரணமாக இருக்கக்கூடாதபடி தேவனாகிய கர்த்தர் இயற்கைக்கு நம்மை பாதுகாப்பாராக. நீங்களும் இந்த மழை காலத்தில், குளிர்காலத்தில் உங்களை பத்திரமாய் பாதுகாத்துக்கொள்ள உங்களை நான் அன்போடு வேண்டுகிறேன். இன்றைய தினத்தில் நாம் அடிக்கடி தியானித்திருக்கிற ஒரு வேத பகுதி ஏசாயாவின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையில மலைகள் விலகும். கண் முன்னாலே நம் மலையாய் நம்பியிருந்தவர்கள் கண்ணு முன்னாலே காணாமல் போவார்கள். பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் இருக்கிற இடத்தை விட்டு பர்வதங்கள் மாறி போயிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும். ஆனாலும் கூட என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். அதாவது சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் நமது மேல் மனதுருகுகிற ஒரு ஜீவனுள்ள கர்த்தர் இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார் என்று பார்த்தீர்களானால், இரண்டாம் வசனங்களிலே மூன்றாம் வசனங்களிலே பார்த்தீர்களானால், உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலத்தின் திரைகளை விரிவாகட்டும், தடை செய்யாதே, உன் கயிறுகளை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து, நீ வலது புறத்திலும் இடப்புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். இதை சொல்லிட்டு தான் கீழே வரும்போது திரும்ப இந்த வசனத்தை சொல்கிறார். இந்த காரியத்தை நீ செய்ய வேண்டியதை நீ செய்தால் வலது புறமும் இடது புறமும் இடம் கொண்டு நீ பெருகுவாய். மாத்திரமல்ல, நீ பெருகி கொண்டு இருக்கும் பொழுதே மலைகள் விலகுகிறதை போல சூழ்நிலைகள் ஏற்படும், பர்வதங்கள் அதிர்ந்து போகிறதை போல சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனாலும் இவைகளெல்லாம் சம்பவித்தாலும் நீ செய்ய வேண்டியதை நீ செய்தால் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், ஓ ஹல்லேலூயா, உங்கள் கண்களுக்கு முன்பதாகவே இருக்கிற மலைகள், நீங்கள் நாம் மலை போல நம்பிக்கொண்டிருந்தவர்கள் அப்படியே காணப்படாமல் போனாலும், உங்கள் கண்களுக்கு முன்பதாகவே நீங்கள் எதிர்பார்த்திருந்ததான குன்றுகள் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து இல்லாமல் போனாலும் அவைகளெல்லாம் ஒழிந்து போகும்.
அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகும். ஆனால் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாகிய கர்த்தராகிய நான் என்னுடைய கிருபை உன்னை விட்டு விலகுவதில்லை என்றும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்கிறார். ஏன் விலகாது? அவர் நமது மேல் மனதுருகம் உடையவர் கர்த்தர். இந்த கால வேளையில யார் உங்கள் மேல் மனதுருக்கம் உடையவர்களாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்து உருவாக்கி நமக்காய் ஜீவன் தந்து நம்மை ரட்சித்து மீட்டுக் கொண்ட அந்த ஆண்டவராகிய கர்த்தர் நமது மேல் மனதுருகுகிற கர்த்தராக இருக்கிறார். அவர் மனதுருகுகிற வரைக்கும் அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது, அவருடைய உடன்படிக்கை நம்மை விட்டு நீங்காது. பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகளின்படியே உமது ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாமல், உம்முடைய உடன்படிக்கை எங்களை விட்டு நிலை பெயராமல் எங்கள் மேல் இருக்கும் என்று சொன்னதான கர்த்தர் ஆண்டவரே, எங்கள் மேல் மனதுருக்கமாய் இருக்கிறபடியாலும் உமக்கு நன்றி. அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில அனுபவித்து இந்த நாளை சந்தோஷமாய் கொண்டாட இயேசுவின் நாமத்தினால் எங்களுக்கு ஒத்தாசை. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய எல்லைகளை பெருக்க செய்வதற்காக நாம் செய்ய வேண்டியது நாம் செய்வோம். நம்மை மனந்தளராமல் காத்துக்கொள்ள வேண்டிய காரியத்தை நமது ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு செய்வார். God bless you abundantly again and again and again and again. Amen.